முல்லைத்தீவு மாவட்ட பிரஜைகளின் உரிமைக்கான அமையத்தின் ஊடக சந்திப்பு ஒன்று சிலாவத்தை பொதுநோக்கு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அவர், தமிழர்களை அடக்கியொடுக்க நினைத்ததால் தான் தமிழ் இளைஞர்கள் போராட்டத்தில் குதிக்க நேரிட்டது என முல்லைத்தீவு மாவட்ட காணாமலாக்கப்பட்டோர் சங்க தலைவி தெரிவித்துள்ளார்.
அடக்க ஒடுக்கும் முயற்சியால தான் எங்கண்ட பிள்ளைகள் அந்த காலமே போராட வழிக்கிட்டதுக்கு காரணம். அதே மாதிரியான நிலைமை எங்களுக்கு திரும்பவும் வர வேணும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தமிழர் சந்ததியை அழிக்கிறதுன்ற ஒரு உரிமையை தான் இவ தேடி வச்சிருக்கிறே தவிர, இதால இனியும் தொடங்க போறது போர் தான் தொடங்குமே தவிர இது ஓய போறது இல்லை. நல்லாட்சி என்று சொல்லிட்டு இவ்வளவு ஒதுக்கப்பட்ட மக்களாக எங்களை வச்சு கொண்டிருக்கிறதுக்கு காரணமே திரும்பவும் ஒரு போராட்டம் துவங்கும் என்ற ஒரு எண்ணிக்கையில தான் இவை வச்சிருக்கிறோம் போல.
இதேவேளை யுத்த காலத்தில் காணாமல் போன தமிழர்கள் உயிரோடு இருப்பதாகவும் அவர்கள் தொடர்பான பல தகவல்களை அவர்களது உறவினர்கள் அறிந்து கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த விடயங்களை முழுமையாக அறிந்து கொள்ள மொழியொரு பாரிய பிரச்சினையாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
பிள்ளைகள் இருக்கணும், எல்லாரும் இருக்கணும். எந்தெந்த இடம் மாலதி கடல்ல வச்சிருக்கணும், இங்கே கோத்தபாயா பேஸில் வச்சிருக்கணும்னு சொல்லுவேன், இங்கே கேப்பால காட்டில் வச்சிருக்கிறேன்னு சொல்லுவேன். நாங்களும் முடியல இவ்வளோ தகவல்களை அறிஞ்சு கொண்டு தான் இருக்கோம். நாங்கள் யாரிடம் போய் கதைக்கிறோம்? பிள்ளைகளின் உரிமைகளை நாங்கள் கேட்க போனால் எங்களுக்கு சிங்களம் தெரியாது. இங்கே அப்படி ஒரு இடம் இல்லைன்றால் அப்படி இல்லைன்றா சொல்லி அனுப்புவோம். நம்ம முதல்ல எங்களுக்கு மொழி பிரச்சனை.
தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி கிடைக்கும் வரை ஐக்கிய நாடுகள் சபை தமிழ் மக்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என மனித உரிமை செயற்பாட்டாளர் சுமித் கட்சன் சந்திரலீலா கோரிக்கை விடுத்துள்ளார்.
நிலமாறு கால நீதி என்று சொல்லப்படுற ஒரு மக்கள் கருத்தரும் செயலணி வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் செய்யப்பட்டது. இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தில் செய்யப்பட்ட மக்களின் கருத்துக்களை பெற்று அதுக்கான அறிக்கையை வந்து நாங்கள் சமர்ப்பித்த பின்னர் இன்னும் அதுக்கான ஒரு நல்ல முடிவு எங்களுக்கு இதுவரையும் கிட்ட இல்லை. இன்றைய மக்கள் கேள்வி கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னும் நல்ல முடிவு எங்களுக்கு கிட்டாத பட்சத்தில் இந்த மக்கள் கருத்தறியும் செயலணியால் அனுப்பப்பட்ட அறிக்கையிலும் நல்ல ஒரு முடிவு கிடைக்க வேண்டும் என்று, அதே சமயத்தில் ஐக்கிய நாடு சபையில் வந்து மார்ச் மாதம் நடக்க போகிற அமர்வுல வந்து இலங்கையின் பிரேரணை இதோட முடிவடைகிறதாகவும் சொல்லப்படுகின்றது. தொடர்ச்சியாக எங்களுக்கு இதை முடிவுக்கு கொண்டு வராமல் தமிழ் மக்களின் பிரச்சனையை சரியான முறையில் இனங்கண்டு தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிட்டும் வரையும் ஐக்கிய நாடு சபை எங்களோடு சேர்ந்து இருக்கணும் என்றதை கேட்டுக்கொள்கின்றேன்.
இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தை சிங்கள மாவட்டமாக பிரகடனப்படுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக முல்லைத்தீவு மாவட்ட பிரஜைகள் உரிமைக்கான அமையத்தின் உப செயலாளர் பரமானந்தன் தெரிவித்தார்.
முல்லைத்தீவு மாவட்டம் ஒரு பிரிந்து ஒரு தனியாக சிங்கள மாவட்டமாக வெளியே பகுதி சேர்த்து சிங்கள மாவட்டம் காலகட்டத்தில் அமையலாம் என்று நினைக்கக்கூடிய அளவில் அவருடைய திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல காணிகள் சுவீகரிக்கப்படுகிறது, கடலில் உரிமைகள் மறுக்கப்படுகிறது, இப்படியான சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் வெளி உலகுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கில்தான் இன்று இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டுள்ளோம்.